அன்பார்ந்த நமது சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நாமும் சரி, நம்மளை சார்ந்தவங்க மற்றவங்களும் சரி, வாழ்க்கை முழுவதும் அதாவது நம்ம வாழக்கூடிய வழிமுறைகள் தெளிவாக தெரிந்துவிட்டால் நம்மளுடைய வாழ்க்கை பயணம் சுலபமாக வெற்றி அடையுங்க. அதே போல் பாருங்க, நாம் எப்படி வாழ வேண்டும், நம்ம வீட்டை நம்ம எப்படி கட்டணும், நம்ம எப்படி வாழக்கூடிய வீடு எவ்வாறு அமைக்க வேண்டும், இப்படி எல்லா விஷயத்தையும் நமக்கு தெரிஞ்சு இருந்துச்சுன்னா சிறு வயசுலேயே சுலபமாக நம்ம பெரிய இடத்த பிடிச்சிருக்கலாங்க என்று எல்லோருமே கூட சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு ராசிக்கும் வாழ்நாள் முழுவதுமான அனைத்து பலன்களையும் பெரியோர்கள் அன்றே வகுத்து தந்திருக்கிறாங்க. அப்ப நம்மளுடைய வீடுகளில் நாம் உறங்க வேண்டுமானா எப்படி உறங்க வேண்டும், எப்படி படுக்க வேண்டும், படுக்கை எப்படி இருக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரிவர தெரியறது இல்லை. அப்ப வாழ்க்கையை பற்றிய முழுமையான புரிதல்கள் நமக்கு கிடைப்பதாலே பல தோல்விகளை நாம் சந்திக்கிறோம். அதன் பிறகுதான் நம்மளுக்கு ஒரு புரிதல்கள் சரியா கிடைக்குது. சொல்றது புரியுதுங்களா? தோல்விகளே இல்லாம வாழ்க்கையில வெற்றியை நாம் பெறுவதற்கான வழிமுறைகள் இருந்தா அது கண்டிப்பா ஒருவேளை அது நம்மளுக்கு தெரியாம கூட இருந்திருக்கலாம். ஒருவேளை இந்த சேனல் உங்கள் கண்ணுக்கு பட்டா அந்த நிமிடம் அந்த நேரம் உங்களுக்கு ஒரு சில மாற்றத்தை கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அன்பார்ந்த கும்பம் ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பம் ராசியில கும்பம் லக்னத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய படுக்கை அறையும் தலை வைத்து படுத்தல் முறையும் வாஸ்து முறையும் இப்போது நாம் பார்க்க போறோங்க. பொதுவாக கும்பம் ராசி காலபுருஷனுக்கு 11வது இடத்துல இருக்குங்க. அதாவது மேசம் ராசி முதல் வீடாக இருந்தா கும்பம் ராசி கண்டிப்பாக 11வது வீடாக இருக்குங்க. அதே போல இந்த கும்ப ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி வெகுச்சிறப்பு உடையதாக இருக்குங்க. அதே போல அவிட்டம் நட்சத்திரம் 3ஆம் பாதம், சதயம் நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், அதே போல புரட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்களும் இதில் பிறந்தவர்கள் இந்த கும்பராசிக்காரர்களாக இருப்பாங்க. அதே போல இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கா, கி, கு, கே இந்த எழுத்துக்கள் பெயர்களை வந்து அவங்க ஆரம்பமாக கொண்டவர்களாக இந்த கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. அவங்க இந்த வீடியோவை இப்போது பார்க்கலாம். அதே போல சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோ, ச, சி, சு அப்படிங்கிற எழுத்துக்களை ஆரம்பமாக உள்ளவர்களும், அதே போல புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சே, சோ, தா, தி இது போன்ற எழுத்துக்கள் அவங்களுடைய பெயர்களில் ஆரம்பமாக கொண்டவர்களும் இந்த கும்பராசிக்குள்ள அடக்கமாகுவாங்க. அதே போல இந்த வீடியோ அவங்களுக்கும் பொருந்தும். பொதுவாக இவங்க எல்லாரும் இனிமையா பேசக்கூடியவங்க இந்த கும்பராசிக்காரர்கள். அதே போல எந்த ஒரு விஷயத்தையும் அசால்ட்டாக முடிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கிறாங்க. பொதுவாக சனி பகவான் இவங்களுக்கு சொந்த வீடாக பார்த்தீங்கன்னா மகர ராசியும் கும்ப ராசியும் தான் சனி பகவானுக்கு உகந்த வீடாக இருக்குங்க. அதே போல இந்த கும்பம் ராசி மூலத்திரிகோண வீடாக இருக்குங்க. அதாவது கும்பம் ராசிக்காரர்கள் நிதானமாகவும் பொறுமையாகவும் வேலை செய்யக்கூடிய குணமும் இவங்க கிட்ட இருக்குங்க. உடையவங்க. இவங்க வீண் வம்புக்கு சண்டைக்கெல்லாம் கண்டிப்பாக போக மாட்டாங்க. அதே சமயம் இவங்க ஒரு வம்பு சண்டை தானா வருது அப்படின்னா கண்டிப்பாக இவங்க அதுக்கு தகுந்தாற் போல பதிலடி கொடுக்கிறவங்களாக இருப்பாங்க. அடுத்தவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவர்களாக இந்த கும்பம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி பண்பு நல்ல உள்ளம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க ஆற்றல் மிக்கவர்களாகவும் மனதில் என்ன இருக்கிறதோ என்பதை ஆர்வமாக காட்டக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. உதாரணமாக எங்கேயாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா இவங்க அங்க ஓடி வந்து இங்க என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்று எல்லா விவரத்தையும் இவங்க கேட்குவாங்க. அந்த கேட்கிற ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. அதே போல இவங்க கும்பம் ராசிக்காரர்கள் ரகசியத்தை காக்கக்கூடிய திறன்கள் இவங்க கிட்ட அதிகமாக இருக்குங்க. அதே போல இவங்க பிறரோட பழகினாலும் சில சமயங்கள்ல இவங்க யாருடனும் ஒட்டாம இவங்க இருப்பாங்க. அந்த குணம் இவங்க கிட்ட கண்டிப்பாக இருக்குங்க. ஒரு விதமான சோம்பலோடு மெத்த போக்கோடு செயல்படக்கூடியவங்களும் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் தான். அதே போல இவங்க கும்பம் ராசிக்காரர்களுக்கு, அதாவது எல்லா பெண்களுக்கும் கும்பம் ராசிக்காரர் ஆண்களை வந்து ரொம்பவே பிடிக்குங்க. என்ன இவங்க என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க பழகுற விதம், இயல்பாக இருக்கக்கூடிய நகைச்சுவை உணர்வு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கார ஆண்களவை கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் ஈர்க்கிற தன்மை அதிகமாக ஈர்க்கிற விதம் இவங்க கிட்ட இருக்குங்க. அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள் இவர்கள் இவங்களுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து ஒரு தனித்துவத்தை இவங்க காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க.
அதனால இவர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க வீடு எப்படி இருக்கணும், அதே போல இவங்களுடைய படுக்கை அறை எப்படி இருக்கணும் என்பதை பற்றி எல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த ராசிக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறாருங்க. அதே போல சந்திரன், செவ்வாய் பகவான், புதன் பகவான் மற்றும் குரு பகவான் இவர்கள் எல்லாரும் இவங்க கும்பராசிக்கு ஒரு நல்ல பலமா இருக்கிறாங்க. ஆகையால கும்பம் ராசிக்காரர்களுக்கு கிழக்கு வாசல் மிகவும் சிறந்ததாக இருக்குங்க. கும்பம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய வீட்டு வாசல் கண்டிப்பாக கிழக்க பார்த்த மாதிரி இருந்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல கிழக்குல இவங்க தலை வைத்து படுத்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு எல்லாமே வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. அதே போல நல்லா இருக்கும். அடுத்ததாக சூரிய பகவான், ராகு பகவான், கேது பகவான் இவங்க கும்பம் ராசியில சஞ்சாரம் செய்யறதுனால தென்மேற்கு திசையில படுக்கும் போதும் வடமேற்கு திசையில படுக்கும் போதும் இவங்களுக்கு நன்மை உண்டாகுங்க. அதே போல இவர்கள் மேற்கு திசையிலும் படுக்கலாங்க. அதுபோல இவங்களுக்கு இரக்க குணம் அதிகமாகவே இருக்குங்க. இவங்க கிட்ட நல்ல ஞாபக சக்தி உள்ளவர்களாக இவங்க இருக்கிறதுனால தங்களுடைய கருத்துக்களை அடிக்கடிக்கு இவங்க மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. அதே போல இவங்களுக்கு பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய இவங்க கிட்ட அதிகமாகவே உண்டுங்க. அப்படிப்பட்ட நிலையிலும் இவங்க பொறுத்தளவில் இவங்களுடைய வீடுகளில் எப்போதுமே வண்ண பூக்கள் இருக்க வேண்டுங்க. அதாவது கலர் கலரான பூச்செடிகள் இருக்கணுங்க. அதே போல் வீட்டுக்கு முன்னாடி செடி கொடிகள் எல்லாமே இவங்களுக்கு இருக்க வேண்டுங்க. இவங்களுடைய படுக்கை அறை ரொம்ப சுத்தமாக இருக்கணுங்க. கும்பம் ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய படுக்கை அறை ரொம்பவே சுத்தமாக இருக்கணும். பொதுவாக உடல் மற்றும் உள்ளத்தை புத்துணர்ச்சி தரக்கூடிய இடமாக நம்ம படுக்கை அறையை பார்க்குறோம். அப்படி எப்படி இருக்கணும் அந்த படுக்கை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் ஒரு ரெஃப்ரெஷ்ஷாக எழணும், நம்மளுக்கு ரீசார்ஜ் செய்யக்கூடிய இடமாக இந்த படுக்கை அறை இருக்குது. அப்போ அந்த படுக்கை அறை அழகாகவும் சுத்தமாகவும் நீட்டாகவும் வச்சிருக்கணுங்க. அப்போ கும்பம் ராசிக்காரர்கள் இதை மெயின்டைன் பண்ணணும். கும்பம் ராசிக்காரர்கள் இவர்களுடைய வாழ்க்கையில இவங்க கட்டில படுத்து கொள்ளும் போது வெற்றிகள் உண்டாகுங்க. அதே போல இவங்களுக்கு வீட்டில் படுக்கை அறையில் அட்டாச்சு பாத்ரூம் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுங்க. அதே போல் குளியல் அறையும் படுக்கை அறையில் இருக்கக்கூடாதுங்க. அட்டாச்சு பாத்ரூமும் குளியல் அறையும் இல்லாமல் இருந்தால் இவங்களுடைய வாழ்க்கை, குடும்பம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். தொழில், பண விருத்தி எல்லாமே இவங்களுக்கு ஏற்றதாக இருக்குங்க. அந்த மாதிரி இந்த படுக்கை அறையை இவங்க கட்டியிருந்தாங்கன்னா, ஒருவேளை பாத்ரூம், அட்டாச்சு பாத்ரூமும் குளியல் அறையோடு இவங்க கட்டி இருந்தாங்கன்னா, அந்த பாத்ரூம் வந்து அதிகமாக ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறது சிறப்புங்க. அந்த மாதிரி அதாவது அந்த படுக்கை அறையில் வந்து குளியல் அறையும் பாத்ரூமும் வந்து ஈரமாக இருந்துச்சுன்னா, கும்பம் ராசிக்காரர் பொறுத்த வரைக்கும் இவங்க கடன் தொல்லைகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதே போல் இவங்களுடைய படுக்கை அறையில் 2 கட்டில்கள் இருக்கவே கூடாதுங்க. பொதுவாக சில பேர் வந்து சிங்கிள் கட்டில்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அடிக்கடிக்கு மனஸ்தாபங்கள் வரும். அதனால் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெட்டுனா 2 பேர் ஒட்டுக்கா படுக்கணும் அப்படின்றதுக்காக சிங்கிள் பெட்டு 2 இணைச்சி படுத்திருப்பாங்க. அவங்க சந்தோஷமாக இருக்கும்போது 2 இணைஞ்சு இருக்கும். சண்டையாக இருந்தாங்கன்னா பிரிஞ்சு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு மெயினாக அவங்களுடைய படுக்கை அறையில் கட்டில்கள் 2 கட்டில் இருக்கக்கூடாது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய படுக்கை அறையில் இவங்களுடைய கட்டில்கள் செவுத்து மூலையில் யூஸ் பண்ணக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா, ரொம்ப இக்கட்டமான வீட்டுங்களில், ரூமுங்களில் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே பீரோ, கட்டில் அது இதுன்னு எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் வந்து எல்லாருமே பொதுவாக அந்த கட்டில் வந்து செவுத்து ஒட்டின வாக்கில் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் கும்பம் ராசிக்காரர்கள் படுக்கை அறையில் உங்களுடைய கட்டில்கள் அந்த படுக்கை அறை மூலையில் இருக்கவே கூடாது. அடுத்ததாக உங்களுடைய படுக்கை அறையில் கட்டில்கள் எங்கே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அப்போ அந்த படுக்கை அறை வந்து உங்களுடைய அறையில், படுக்கை அறையில் இடையில இருக்கணும், சென்டரில் இருக்கணும். அப்படி சென்டரில் இருக்கும்போது உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள் பிரம்மஸ்தானத்தில் போய் கண்டிப்பாக இவங்க படுக்கக்கூடாது. அப்படி படுத்தாங்கன்னா அவங்களுக்கு பெரிய சிரமங்கள் உண்டாகும். அதே போல் உங்களுடைய படுக்கை விரிப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, கலர் வந்து நீலம் நிறம் இருந்தால் நல்லா இருக்கும். நீல நிறம் கலந்த கலர்களை நீங்கள் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுடைய படுக்கை விரிப்புகள், கட்டிலுக்கு மேலே போடுற கவர்கள் எல்லாமே வந்து இந்த கட்டம் கட்டமாகலாம் இருக்கவே கூடாது. பிளைனாக தான் இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வெண்மை நிறம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதாவது உங்கள் அறையே ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா, அந்த படுக்கை விரிப்புகளாக இருக்கட்டும், பெட்ஷீட்டாக இருக்கட்டும், தலகாணியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வெண்மை நிறத்தில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது ஆற்றல் உண்டாகும். உங்களுடைய படுக்கை அறை, உங்களுடைய பெட்ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாக ஒயிட்டில் பெயிண்டிங் பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆற்றல் உண்டாகும், சிறப்பாக இருப்பீங்க. அதே போல் இந்த கும்பம் ராசிக்காரர்கள் அவங்களுடைய வீடுகளை பார்த்தீங்கன்னா, வடக்கு அல்லது வடகிழக்கு திசையை நோக்கி இருந்து விட்டால் கண்டிப்பாக இவங்க வாழ்க்கையில ரொம்ப வெற்றியை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலுமே இவங்களுக்கு வெற்றிகள் உண்டாகுங்க. தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சண்டை சச்சரவின்றி எதுவும் இல்லாமல் சிறப்பாக இருப்பாங்க.
பொதுவாக ஒரு மனிதனுக்கு சரியான நேரத்தில் தூங்கி சரியான நேரத்தில் எழுவது தான் ஒரு மனுஷனுக்கு உடல் ஆரோக்கியத்தை பெற்று தருங்க. அதே போல் அவர்கள் முன்னேற்றத்தையும் அடைவதற்கு இது முக்கியத்துவமாக இருக்குங்க. ஆனால் இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இவங்க சரியான நேரத்துக்கு தூங்க மாட்டாங்க, சரியான நேரத்துக்கு எழவும் மாட்டாங்க. அதனால் இந்த கும்பராசிக்காரர்கள் இவங்கெல்லாம் சிறப்பாக உழைக்கக்கூடியவங்க. இவங்க சிறப்பாக உழைத்தாலும் அதிகமாக பொருட்களை ஈற்றி வீட்டில் வச்சிருந்தாலும் அந்த வெற்றி பெறக்கூடியவர்களாக இவங்க இருந்தாலும் இவங்க வீட்டில் பணம் தங்காம போறதுக்கு காரணம் இவங்க தெற்கு, தென்மேற்கு, மேற்கு திசையில இவங்க தண்ணீர் தொட்டி தரைக்கு கீழே இருக்கும். அது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதே போல பார்த்தீங்கன்னா, இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு வடகிழக்கு திசையில தரைக்கு அடியில தண்ணீர் தொட்டி கண்டிப்பாக இருக்கலாம். ஆனா அதே அந்த வடகிழக்கு திசையில தரைக்கு மேல தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. அது வந்து கண்டிப்பாக அவங்க அது சிறப்பாக இருக்காது. அடுத்ததாக இந்த கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொதுவாக கும்பராசிக்காரர்கள் வீடுன்னு ஒன்று கட்டியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க மாடி படிக்கு படிக்கட்டு எல்லாமே வந்து உள்ளே தான் வச்சு கட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி படிக்கட்டுகள் உள்ளே இருக்கிறது கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. அதை கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. அதே போல் நீங்கள் வீட்டிற்கு வெளியே அக்னி மூலையிலையோ அல்லது வாயு மூலையிலையோ நீங்கள் வந்து மாடி படிக்கட்டுகள் கட்டலாம். கட்டி இருந்தால் சிறப்புங்க. அதே போல் கும்பம் ராசிக்காரர்களுக்கு செப்டி டேங்க்கு மேற்கு திசையில் கண்டிப்பாக வரக்கூடாதுங்க. அதே போல் வடக்கு திசை, வடமேற்கு திசையில் இருந்தால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே போல் கும்பராசிக்காரர்களுடைய வீடு எந்த திசையிலையும் கண்டிப்பாக சேர்ந்து வளர்ந்து இருக்கக்கூடாதுங்க. அது கண்டிப்பாக உகந்தது கிடையாது. அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்கள் தங்களுடைய படுக்கை அறை கண்டிப்பாக தேவையற்ற பொருட்கள் எதுவும் இருக்கக்கூடாதுங்க. அதாவது அலமாரிக்கு மேலே, கட்டிலுக்கு கீழே, சைடில் பழைய துணிகள், பழைய பொருட்கள், சாமான்கள், இயந்திரங்கள், அப்புறமா கணினி பொருட்கள், இந்த மாதிரி எந்த ஒரு பொருட்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அது வந்து உங்களுக்கு தேவையற்ற தீய ஆற்றல்களை உருவாக்கும். ஆகையால் அதை அப்ரூவ் படுத்துறது நல்லதுங்க. அதே போல் உங்கள் வீட்டில் படுக்கை அறையில் கும்பம் ராசிக்காரர்கள் முடிந்த வரைக்கும் உங்கள் கட்டிலில் செம்பு கம்பிகள், அந்த கட்டிலுடைய காலில் செம்பு கம்பிகளாக நீங்கள் இணைச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இரவில் படுக்கும்போது உங்கள் உடம்புலேருந்து வர உஷ்ணங்கள், தீய எண்ணங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்பு கம்பி அப்சர்வ் பண்ணும்போது நீங்கள் காலையில் ரெஃப்ரெஷ்ஷாக அப்படியே எழுவீங்க. அழகாக நீங்கள் வேலைக்கு போய் வெற்றியை காண்பீங்க. அடுத்ததாக முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பெட்ரூமில் படுக்கை அறையில் செம்பு பொருட்கள் ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். முடிந்த வரைக்கும் அடுத்தவர்களுடைய துணிமணிகளை நீங்கள் யூஸ் பண்ணவே கூடாது. அது உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. அதே போல் உங்கள் படுக்கை அறையில் நீங்கள் மட்டும்தான் படுக்கணும். உங்கள் உறவினர்களோ நோய்வாய்ப்பட்டவர்கள் யாருமே கண்டிப்பாக அந்நியர்கள் யாருமே உங்கள் படுக்கை அறையில் இருக்கக்கூடாது. இப்படி எல்லாமே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை காணலாங்க. நன்றி, வணக்கம்.